நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. திமுகவை காலி செய்த கள்ளக்குறிச்சி சம்பவம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கும் வேட்டு வச்சது. வேதனையில் திமுக. எந்த அளவுக்கு கள்ளக்குறிச்சி சம்பவமானது திமுகவை காலி பண்ணியிருந்தா ஐம்பது ஆண்டு காலம் அரசியல் களத்தில் இருந்த ஆர் எஸ் பாரதி அவர்கள் சொல்றாரு, கள்ளக்குறிச்சி சம்பவமே வந்து அண்ணாமலை அவருடைய சதி திட்டம் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதற்கு சப்போர்ட் செய்யும் விதமாக நம்முடைய பீட்டர் அல்போன்ஸ் அவர்களும் வந்து பல சந்தேகங்களை கிளப்பி இருக்கின்றார். இதை பார்க்குற எல்லா நண்பர்களுக்கும் வந்து ஐம்பத்தி நான்கு பேர் உயிரிழப்புக்கும் நூற்றுக்கணக்கான பேர் உடல்நல கோளாறு ஏற்படுவதற்கும் அண்ணாமலையுடைய சதி திட்டமா காரணம். ஆர் எஸ் பாரதி அவர்கள் எந்த ஆதாரத்தில் பேசுறாரு, இல்ல போற போக்குல அடிச்சு விடுறாராப்பா, அதை முதல்ல சொல்லு அப்படின்னு ஆர்வமா இருப்பீங்க. எல்லாவற்றையுமே இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்த்துடலாம். ஏன்னா பல பேருக்கு திமுகவுடைய நிர்வாக திறனின்மை தான் இந்த கள்ளக்குறிச்சி சம்பவம் நடப்பதற்கான காரணம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கின்ற தருணத்தில் இது அண்ணாமலையுடைய சதி திட்டம் தான் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்வம் ஏற்படும். அண்ணாமலை எப்படி திடீர்னு இந்த மாதிரி ஒரு பெரிய சதி திட்டத்தை தீட்டினாரு, அதற்கு யாரெல்லாம் உறுதுணையாக இருந்தாங்க அப்படின்ற எண்ணம் எழும் இல்லையா? எல்லாவற்றையும் விரிவாக பார்த்துலாமா? அதுக்கு முன்பாக இப்போதான் இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்கள். முதல்ல கள்ளக்குறிச்சி சம்பவமானது திமுகவை காலி பண்ணியிருக்குது. திமுகவை எந்தெந்த விஷயங்கள்லாம் காலி பண்ணியிருக்குது அப்படின்ற விஷயத்தை விரிவாக பார்த்துலாமா? முதல்ல உங்ககிட்ட சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்றது. மக்கள் ஃபுல்லாக எங்கள் பக்கம் தான் இருக்கிறாங்க, திமுக தான் மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும், அதனால் அடுத்தது இருநூறு தொகுதிகளுக்கு மேலாக வெற்றி பெற்று சட்டமன்றத்தில் ஆட்சியை பிடிப்போம், திமுக கூட்டணிக்கு அமோக வரவேற்பு இருக்கிறது, எங்களை மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள், மூன்றாண்டு ஆட்சியினுடைய பிரதிபலிப்பு தான் நாற்பதுக்கு நாற்பது, நல்லாட்சி செஞ்சிருக்கிறோம், அங்கீகாரம் கொடுத்துருக்குறாங்க தமிழக மக்கள் அப்படின்னு திமுக சொல்லிச்சு இல்லையா? அந்த சூழ்நிலை இப்ப கிடையாது. மக்கள் திமுக மீது தமிழகம் முழுவதும் கோபத்தில் இருக்கிறாங்க. குறிப்பாக கள்ளக்குறிச்சி மக்கள் திமுக மீது பயங்கர கோபத்தில் இருக்கிறாங்க. எப்படியா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. மக்கள் கோபத்தில் இல்லைன்னு வச்சுங்களேன், நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் இந்த மாதிரி கொடுமையான சம்பவம் நடந்த பிறகும் கள்ளக்குறிச்சி போகாம இருப்பாரா? அங்க போனா மக்கள் கொதித்து எழுவாங்க என்ற விஷயமானது அவருக்கு தெரியும். அதனால மக்கள் கோபத்தில் இருக்கிறாங்க. திமுகவை இப்ப நேசிக்கல அப்படின்ற விஷயமானது உளவுத்துறை மூலமாக நம்முடைய முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு நன்றாக தெரியும். அதனால தான் கள்ளக்குறிச்சிக்கு அவர் போகவே இல்லை. கிட்டத்தட்ட பத்தொன்பதாம் தேதியில இருந்து இன்னைக்கு வரைக்கும் மரணங்கள் ஒவ்வொன்றாக தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இப்படி விஷசாராய மரணங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்ற போது அந்த மக்கள் ஆசுவாசப்படுத்திக் கொள்வதற்கு கேப்பே இல்லாமல் இருக்கு. அதனால மரணங்கள் முடிவுக்கு வந்துடும். மக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக்குவாங்க. அதற்கு பிறகு உணர்ச்சி கட்டம் இல்லாத தருணத்தில் போய் நாம் ஆறுதல் சொல்லலாம் அப்படின்னு முதல்வர் எதிர்பார்க்கிறாரு. ஆனால் தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் இந்த விஷசாராயம் பாதிக்கப்பட்டு ஒவ்வொருத்தராக இறந்து கொண்டே இருக்கின்றார்கள். மக்களை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முடிவே இல்லையா அப்படின்ற நிலைக்கு வந்துட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணம் திமுக தான் அப்படின்னு வந்து அங்கிருக்கின்ற மக்கள் நினைக்கின்ற காரணத்தினால நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களால் இன்னைக்கு வரைக்கும் கள்ளக்குறிச்சிக்கு போக முடியல. அதனால திமுகவுக்கு இருக்கின்ற நல்ல பேர் ஒட்டு மொத்தமாக இந்த கள்ளக்குறிச்சி சம்பவமானது காலி பண்ணியிருக்கிறது. உங்க எல்லாருக்குமே தெரியும், மரக்கோணத்தில் இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்தது. மதுராந்தகம் பக்கத்தில் இருக்கக்கூடிய செய்யூர்லையும் இந்த மாதிரி சம்பவங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்தது. இந்த ரெண்டு நிகழ்வுக்கும் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் நேரடியாக போய் மக்களை ஆறுதல் சொல்லிட்டு கவலைப்படாதீங்க அப்படின்னு தேற்றிட்டு வந்தார். அவங்களுக்கான நிவாரணங்களை கொடுத்தார். ஆனால் அன்னைக்கு போக முடிஞ்சது, இன்னைக்கு போக முடியலன்னா கள்ளக்குறிச்சி சம்பவமானது திமுகவுக்கு எதிராக திரும்பி இருக்கிறது. அதாவது நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்த பிறகு இருந்த திமுகவுடைய நற்பெயரானது இப்போது இல்லை. நிச்சயமாக திமுகவுக்கு வேட்டு வச்சிருக்குது இந்த கள்ளக்குறிச்சி சம்பவம். அந்த அளவுக்கு கோபப்பட வேண்டிய காரணம் என்ன மக்கள் அப்படின்னு சொல்லும்போது, முதல் விஷயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துச்சா இல்லையா? நீங்க அதில் பாடம் கற்று இன்னைக்கு மீண்டும் ஒரு சம்பவம் இந்த மாதிரி நடைபெறாத அளவுக்கு பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், பரவாயில்லப்பா. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அழகாக அந்த விசசாராய மரணங்கள்லாம் கண்டுபிடிச்சாங்க, அதை ஒழிச்சாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் எங்கேயுமே இல்லைப்பா அப்படின்னு மக்களை பொறுத்த வரைக்கும் திமுக பாராட்டியிருப்பாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இப்படி ஒரு சம்பவம் நடந்த பிறகும் மீண்டும் ஒரு சம்பவம் நடந்ததுனால திமுக அரசாங்கமானது சரியாக செயல்படலை, எப்பா இவங்க வேணாம் அப்படின்னு மக்கள் முடிவுக்கு வந்துட்டு இருக்காங்க. ரெண்டாவது, இந்த கள்ளக்குறிச்சி தான் கடைசி சம்பவமாக இருக்குமா அப்படின்றது மக்களுக்கு சந்தேகமாக இருக்குது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோட நிற்கலையே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் தொடருது. அதனால் இந்த கள்ளக்குறிச்சி தான் கடைசி சம்பவமாக இருக்குமா அப்படின்னு டவுட்டு படுறாங்க. அதனால தான் இந்த மக்களை பொறுத்த வரைக்கும் படு கோபத்தில் இருக்கிறாங்க திமுக மீது. அதற்கு பிறகு அரசு அலுவலர்கள் செய்கின்ற அளப்பறை. ஏன்னா இந்த கள்ளக்குறிச்சி மரணம் பொறுத்த வரைக்கும் விசசாராய மரணம் தான் அப்படின்னு அங்கிருக்கின்ற திமுக சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட செயலாளரும் உறுதிப்படுத்தியிருக்க வேண்டும் ஆரம்ப காலகட்டத்தில். ரெண்டாவது, கலெக்டரும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பரிசோதித்து விட்டோம்பா, இது கண்டிப்பாக விசசாராய மரணம் தான்பா, யாரும் விசசாராயத்தை நாடாதீங்க அப்படின்னாவது சொல்லியிருக்கணும். இல்லைப்பா இது விசசாராய மரணமா அல்லது வயிற்றுப்போக்கா, இந்த ரெண்டு பிரச்சனை இருக்குது. தயவு செய்து யாராவது வந்து விசசாராயம் போன்ற ஏதாவது ஒரு சாராயத்தை குடிச்சிருந்தீங்கனாவோ இல்லை மதுவை நாடி சென்றிருந்தீங்களாவோ நேராக நீங்கள் என்ன பண்ணணும், மருத்துவமனையில் போய் அட்மிட் ஆகுங்க.
இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இறந்திருக்கின்ற இறப்பை பொறுத்த வரைக்கும் டவுட்டாக இருக்குது, அதனால் மதுக்கடைக்கு தயவு செய்து எங்கேயும் போகாதீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு கலெக்டரை பொறுத்த வரைக்கும் எச்சரிக்கை விடுத்திருக்க வேண்டும். ஆனால் கலெக்டராக இருந்தாலும் சரி, திமுக மாவட்ட செயலாளராக இருந்தாலும் சரி, இது வயிற்றுப்போக்கினால் உயிரிழந்துட்டார்ப்பா இவரு, ரெண்டாவது ஒருத்தருக்கு வயது முதிர்வின் காரணமாக உயிரிழந்துட்டார்ப்பா, இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு நரம்பு பிரச்சனை அதனால் உயிரிழந்துட்டார்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு மூன்று பேர் உயிரிழந்ததை வேற ஒரு காரணங்களாக காட்டிட்டு அப்படியே போயிட்டார். ஆனால் விஷ சாராய மரணமா இல்லையான்னு தெரியல, அதனால சாராயத்தை நாடாதீங்க அப்படின்னு எச்சரிக்கை விடுத்திருக்க வேண்டும். அதனால அங்க இருக்கின்ற மக்களை பொறுத்த வரைக்கும் அதிகாரிகள் தவறான வழிகாட்டிட்டாங்க, அதனால தான் ஐம்பத்தி நான்கு பேர் உயிரிழப்புக்கு காரணமாக திமுக அரசாங்கம் இருந்துச்சாக இல்லை திமுக அரசாங்க ஊழியர்கள் இருந்துட்டதாக அவங்க நினைக்கிறாங்க. அதன் காரணமாகத்தான் திமுக மீது இன்னும் கோபம் தணியவில்லை. அதோட எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் இந்த விஷசாராய விற்பனையை பொறுத்த வரைக்கும் திமுக அரசாங்கத்தினுடைய உதவி இல்லைன்னா செஞ்சிருக்கவே முடியாது அப்படின்னு வந்து மக்களிடையே கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. இதில் திமுகவுடைய மாவட்ட செயலாளர்களும் எம்எல்ஏக்களும் வந்து பார்த்தீங்கன்னா நேரடி தொடர்பில் இருக்கிறாங்க. கல்வராயன் மலையில் காய்ச்சப்படுகிறது, அதை கொண்டு வந்து கள்ளக்குறிச்சி போன்ற மெயின் ஏரியாவில் விற்க வச்சவங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஏஜென்ட்டை பிடிச்சி திமுக காரங்க தான், திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் அப்படின்னு ஆளுங்கட்சிக்கு எதிராக எதிர்கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா அதிரடி காட்டினாங்க. அதனால் என்ன ஐயா இது, ஆளுங்கட்சிக்காரனே இப்படி செஞ்சால் காவல்துறை எப்படியா நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு கோபமானது மக்களுக்கு வந்துடுச்சு. யோ நீ நல்லா பார்த்தியா டிவியை அப்படின்னு நண்பர்கள் கேட்பது என் காதில் விழுது. ஆமாங்க, இந்த மக்களை பொறுத்த வரைக்கும் தினம் தினம் இந்த பகுதியில் சாராயம் யார் எட்டாந்து போடுறான், ரெண்டாவது இந்த சாராயம் விற்கிறவனுக்கும் யாருக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்றத அங்கே இருக்கின்ற மக்கள் நேரடியாக பல நாள் பார்த்துருக்காங்க. அங்கே இருக்கின்ற மக்களே வந்து நேரடியான குற்றச்சாட்டை வச்சாங்க. இதில் திமுக காரங்களுக்கு நிச்சயமாக தொடர்பு இருக்குது, எங்களுக்கு தெரியும். திமுக காரன் தொடர்பு இல்லைன்னா இங்கே கோர்ட் இருக்குது, இங்கே காவல் நிலையம் இருக்குது, இங்கே தாசில்தார் ஆபீஸ் இருக்குது, இப்படி ஒட்டுமொத்தமாக அரசாங்க அலுவலகங்கள் இருக்கின்ற இடத்தினுடைய நடு பகுதியில் விஷசாராயம் விற்க முடியுமா? அதனால் திமுக காரங்க தான் இதுக்கு பின்னாடி இருக்கிறாங்க அப்படின்றத மக்களே சொன்னாங்க. ஸோ இத்தனை பேரும் உயிரிழப்புக்கு காரணம் திமுக காரங்க தான் அப்படின்றத மக்களே புட்டு புட்டு பொதுவெளியில் வச்சதுனால தமிழகம் முழுவதுமே வந்து பார்த்தீங்கன்னா இது பரவி போச்சு. இது எந்த அளவுக்கு உச்சம் தொட்டிருக்குன்னு கேட்டிங்கன்னா, சட்டமன்ற உறுப்பினர்களும் மாவட்ட செயலாளர்களும் இதில் ஈடுபட்டிருக்கின்றார்கள் என்றால் நிச்சயமா திமுக தலைமைக்கு தெரியாமையா இருக்கும்? இல்லை மக்களும் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, எதிர்கட்சிகளும் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஆனால் திமுக சட்டமன்ற உறுப்பினர்களையோ மாவட்ட செயலாளர்களையோ திமுக நீக்கலையே.
ஏப்பா உண்மை தெரியட்டும்பா, உங்கள் மீது குற்றச்சாட்டு வச்சிருக்காங்கப்பா, நீங்கள் நிரபராதின்னு எப்போ நிரூபிக்கப்படுகின்றீர்களோ அப்போ மீண்டும் கட்சியில் சேர்த்துக்கிறோம்பா, அது வரைக்கும் நீங்கள் கட்சியில் வேணாப்பா அப்படின்னு திமுக நடவடிக்கை எடுக்கலையே. மக்களுடைய கோபத்தை புரிஞ்சு கொண்டு தப்பு செஞ்சாங்க அப்படின்னு குற்றச்சாட்டு வருகின்ற பொழுது அரசாங்க ஊழியர்களை நீங்கள் உடனடியாக பணி நீக்கம் செய்கிறீங்க, கலெக்டர் போன்றவங்களை வந்து பார்த்தீங்கன்னா பணியிட மாற்றம் செய்கிறீங்க. ஆனால் திமுக மீதும் திமுக ஆட்கள் மீதும் குற்றச்சாட்டு வருகின்ற போது அவங்க மீது என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அப்போ திமுக அரசாங்கமானது அந்த மக்களை காப்பாத்துது, அவங்க கட்சிக்காரங்களே. அதனால திமுக மீது ஏகப்பட்ட கோபம் விழுந்திருக்கிறது இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தில். அதனால தான் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் கூட அந்த இடத்துல போய் ரொம்ப நேரம் இருக்க முடியல. ஐயோ, நம்ம முதலமைச்சர் போகவே இல்லைல்ல. ஆமாங்க, நான் அமைச்சர் பெருமக்கள் வந்து கள்ளக்குறிச்சிக்கு போகிறாங்க, ஆனால் அந்த இடத்துல ரொம்ப நேரம் இருக்க முடியல. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அங்கே போனார், மக்களுடைய கோபத்தை பார்த்தார். எதனா வாய் திறந்து பேசணும்னு வச்சுங்களேன், அது பெரிய விளைவை தரும். அதனால் அமைதியாக போய் அங்கே இருக்கிற மக்களுடைய வேதனையெல்லாம் பார்த்த பிறகு அந்த மக்களுக்கான நிவாரண உதவிகளை மட்டும் கொடுத்துட்டு எதுவுமே பேசாமல் அப்படியே வந்துட்டாரு நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அதே போன்று அரசாங்க அதிகாரிகள் தான் வந்து இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில் எல்லாருமே முகாமிட்டு இருக்காங்களே கண்டி அமைச்சர்களோ சட்டமன்ற உறுப்பினர்களோ அந்த இடத்துல இல்லை. அவ்வப்போது போய் விசிட் பண்ணுறாங்க, என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்னு கேட்குறாங்க. கடைசியில் அங்கே இருக்கின்ற அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டு விட்டு மருத்துவர்கள் என்னப்பா நடக்குது எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டுட்டு மருத்துவர்களையும் உசுப்பி விட்டுட்டு அவங்க எல்லாம் சட்டமன்றத்துக்கு வந்துடுறாங்க. கள்ளக்குறிச்சி சம்பவமானது திமுகவை காலி பண்ணிருக்கு. இல்லைன்னு வச்சுங்களேன், மரக்காணம் சம்பவத்தில் திமுகவுடைய ஆட்கள் அங்கேயே இருந்து உதவி பண்ணாங்க கடைசி வரைக்கும். ஆனால் இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில் திமுகவுடைய கட்சிக்காரங்களோ இல்லை சட்டமன்ற உறுப்பினர்களோ அமைச்சர்களோ அங்கேயே தங்க முடியலன்னா எந்த அளவுக்கு எதிர்ப்பு இருக்குன்னு பாருங்க. இது அதிமுகவோ அல்லது பாஜகவோ திமுகவுக்கு எதிராக கட்டமைக்கின்ற பொய் கிடையாது. மக்கள் உணர்வுபூர்வமாக உணர்ந்திருக்கின்றார்கள். அதன் காரணமாகத்தான் இன்னைக்கு முதலமைச்சர் ஐயா கூட வந்து பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சிக்கு போக முடியாத சூழ்நிலை. அங்கே இன்னும் சுமூகமான சூழ்நிலையானது உருவாகவே இல்லை. அதுலேயும் மக்களை பொறுத்த வரைக்கும் இன்னொரு விதத்தில் வேதனை அடைஞ்சிருக்காங்க. உயிர் ஒரு பக்கம் போயாச்சு, ஆனால் உங்கள் வீட்டுக்காரன் விஷசாராயம் குடிச்ச மாதிரி தெரியலையே, அதில் இறந்த மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லிவிட்டு பல பேரை அழகழிக்கிறாங்க. இந்த கணவன் போனதும் இல்லாமல் தன்னுடைய கணவன் கள்ளச்சாராயம் சீச்சி விஷ சாராயத்தினால தான் உயிரிழந்தா என்று நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. ஒவ்வொரு டிவியும் பார்க்கும்போது கண்ணீர் சிந்துறாங்க. ஸோ இந்த மாதிரி நிகழ்வு இருக்கின்ற பொழுது திமுகவுக்கு எப்படிங்க நல்ல பேர் இருக்கும்? அதோட போச்சுன்னா எதிர்கட்சிகள் ஒரு குற்றச்சாட்டை வச்சாங்க, அது மக்களிடையே பெருசாக எடுபட்டிருப்பது போல எனக்கு தெரியுது. என்ன தெரியுமா?
இந்த விஷசாராயத்தை குடிச்சிட்டாங்க, எல்லாரும் மருத்துவமனையில் போயிட்டு பார்த்தீங்கன்னா அட்மிட் ஆயிட்டாங்க. ஆனால் மருத்துவமனையில் இந்த கள்ளச்சாராயத்தை, சே எப்போ பார்த்தாலும் கள்ளச்சாராயம் கள்ளச்சாராயம்னு வருது திமுக காரங்க கோபம் அடையிறதுக்கு. இந்த விஷ சாராயத்தை முறிப்பதற்கான மருந்தானது மருத்துவமனையில் இல்லை. இது எடப்பாடி பழனிசாமி தான் ஆணித்தரமாக அடித்து சொல்றார். நேற்று கூட ஃபோமி ஃப்ரிசோல் அப்படின்றது எடப்பாடி பழனிசாமி சொல்லுகின்ற மருந்து, இது விஷ சாராயத்தை முறிக்கக்கூடியதான். ஆனால் நம்முடைய மருத்துவத்துறை அமைச்சர் சொன்ன ஓமி ஃப்ரிசோலை பொறுத்த வரைக்கும் அது அல்சருக்காக கொடுக்க வேண்டிய மருந்தான். அதாவது திமுக அரசாங்கமானது நாம் இந்த மருந்து இருந்தால் தான் காப்பாற்ற முடியும் அப்படின்னு சுட்டி காட்டணும், இது தமிழகத்தில் எந்த இடத்துலையுமே கிடையாது அப்படின்னு சொன்னோம். அவசர அவசரமாக மும்பையிலிருந்து இருபத்தி ஓராம் தேதி தான் இந்த மருந்தே வாங்கியிருக்காங்க. ஸோ மருத்துவமனையில் மருந்து இல்லாத காரணத்தினால தான் இவ்வளோ பேர் உயிரிழந்திருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தை எடப்பாடி பழனிசாமி போட்டுடைச்சார். இருபத்தி ஓராம் தேதிக்கு முன்பாக நம்ம சொன்ன ஃபோமி ஃப்ரிசோல் அந்த மருந்து இருந்திருந்தா எங்ககிட்ட காட்டுங்க, இந்த ஸ்டாக் லிஸ்ட்டை காட்டுங்க, வெள்ளை அறிக்கை விடுங்க, எந்தெந்த மருத்துவமனையில் இந்த விஷசாராயத்தை முறிக்கக்கூடிய மருந்து இருந்தது அப்படின்றத எங்களுக்கு காட்டுங்க. மருந்து இல்லாமல் எப்படியா உயிர் காப்பாற்ற முடியும்? அதனால் இந்த அரசாங்கமானது கையாலாகாத அரசாங்கம் மக்களை விஷசாராயம் மூலமாக கொலை பண்ணிடுச்சு அப்படின்ற விஷயத்தை எடப்பாடி பழனிசாமி சொன்னது மக்கள் உண்மை என உணர்றாங்க. ஏன்னா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு வராங்க, அங்கே ரத்தமும் சதையுமாக மருத்துவமனையில் இருக்கின்ற மக்கள் துடிக்கின்ற விஷயத்தை அந்த மக்கள் பார்க்குறாங்க. சொந்தக்காரன் பந்தக்காரன்லாம் போய் பார்க்குறான். அப்படி பார்க்கின்ற பொழுது எல்லா மருந்தும் ஏற்றுறாங்க, ஆனால் குணமாகலை. அப்போது எடப்பாடி பழனிசாமி சொல்கிற மருந்து இல்லை தான் போல இருக்குது, அதனால தான் குணமாகலை அப்படின்னு மக்கள் இயல்பாகவே நினைப்பாங்க இல்லையா? அதனால் மருந்து இல்லாத தருணத்தினால தான் இவ்வளோ பேர் செத்துட்டாங்க அப்படின்ற கோபமும் அந்த மக்கள் மத்தியில் இருக்குது. அதனால தான் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் கூட இன்னும் கள்ளக்குறிச்சி போக முடியாத சூழ்நிலை இருக்குது. எனக்கு தெரிந்து இன்னைக்கு தமிழகம் முழுவதும் திமுகவுக்கு நல்ல பேர் இருக்கிற மாதிரி தெரியல. கள்ளச்சாராயம் விற்கிறவன் திமுக காரன் தான் அப்படின்றது பரவலாக எல்லாருமே பேசிக்கிற உண்மையாக இருக்கிறது. அதனால் திமுக பொறுத்த வரைக்கும் அக்னி பரீட்சைக்குள்ளே உள்ளே போயிருக்குது. நாங்கள் சரியான மருத்துவம் தான் பார்த்தோம், ஆனால் கடைசி நேரத்தில் உயிர் போகின்ற தருணத்தில் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதுனால உயிரிழந்துட்டாங்க அப்படின்னு நிரூபிக்க வேண்டியதாக இருக்குது. இரண்டாவது, திமுக காரங்களுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை என்று நிரூபிக்க வேண்டியதாக இருக்கிறது. மூன்றாவதாக, நான் ஏன் கள்ளக்குறிச்சிக்கு வரல தெரியுமா அப்படின்னு மக்கள் ஏற்றுக்கொள்ளுகின்ற அளவுக்கு நம்ம முதலமைச்சர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கம் அளிக்க வேண்டும். ஏன்னா மக்கள் துன்பத்தில் இருக்கின்ற போது அந்த மக்களுடைய துன்பத்தில் பங்கெடுக்க வேண்டிய முதலமைச்சர் அவர்கள் இந்த மாதிரி நிகழ்வு நடந்து ஐந்து நாள் ஆகியும் இன்னும் போகலைன்னா எப்படி? அதனால் திமுக பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இந்த அக்னி பரீட்சையிலிருந்து வெளியே வந்து மக்களிடையே மீண்டும் எந்த அளவுக்கு நல்ல பேர் எடுக்க போகுதுன்னு தெரியல. மக்கள் திமுக மீது எந்த அளவுக்கு கோபத்தில் இருக்காங்க கேட்டீங்கன்னா, எங்களுக்கு எந்த விதமான நிவாரணமும் வேண்டாம், முதல்ல பாதிப்படைஞ்சவங்களை சாகாமல் காப்பாற்றுங்க அப்படின்னு கெஞ்சுறாங்க. ரெண்டாவது, வீடு வேணாம், வாசல் வேணாம், பத்து லட்சம் வேணாம், குழந்தை கல்வி வேண்டாம், ஆனால் முதல்ல இந்த கள்ளச்சாராயத்தை ஒழிங்க.
அதோட போச்சுன்னா டாஸ்மாக்கை மூடுங்க. எந்த அளவுக்கு மனம் வெதும்பி போயிருந்தா இனி காப்பாற்றுறதுக்கு கணவனும் கிடையாது, யாரும் கிடையாது, நிர்கதியாக நடுத்தருவில் நிற்கிறோம். ஆனால் அரசாங்கம் கொடுக்கின்ற உதவி கூட வேண்டாம் என்று மறுத்துட்டு நீங்கள் சாராயத்தை ஒழுங்கு என்று சொல்கிறாங்கன்னா எந்த அளவுக்கு இந்த சாராயத்தினால பாதிப்படைஞ்சிருப்பாங்க. ஸோ அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் மீண்டும் தமிழக மக்கள் மத்தியில் நற்பெயரை எடுக்க வேண்டும் என்றால் முதல்ல கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும். இரண்டாவது நல்ல சாராயம் என்று சொல்லுகின்ற டாஸ்மாக்கை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாவது மூடணும். ஏன்னா ஆஹ அண்ணாமலை அவர்கள் வந்து நேற்று பத்திரிகைகளை சந்தித்தார். அப்போ நிறைய விஷயங்களும் எடுத்து சொன்னார். அந்த விஷயங்களை ஒரு தனி வீடியோவாக நான் சொல்கிறேங்க. அதுக்கப்புறம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு வேட்டு வச்சிருக்கா அப்படின்னு பார்க்கும்போது என்னங்க, கள்ளக்குறிச்சிக்கும் விக்கிரவாண்டிக்கும் எவ்வளோ தொலைவுங்க. இறந்தவர்களும் பட்டியலினத்தை சார்ந்த மக்கள், அவங்களுக்கு உறுதுணையாக இருந்தவங்களும் மற்ற சமூக மக்கள், அவங்களுக்கு ஆதரவாக களத்தில் இறங்க குரல் கொடுத்ததும் அந்த மக்கள். அதே மக்கள் தான் விக்கிரவாண்டியில் இருக்கிறாங்க. ஊடகங்கள் இருபத்தி நான்கு மணி நேரம் இந்த விசசாராய மரணங்களை பற்றி தான் பேசுது. திமுகவினர் விளக்கமளிக்க, அதிமுக பாஜக குற்றச்சாட்டு வைக்க, இன்னைக்கு போர்க்களமாக ஊடகமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பேருடைய பேட்டியை தான் ஒளிபரப்பு பண்ணிக்கிட்டு இருக்கின்ற பொழுது மக்களுடைய கண்ணீரையும் கம்பளையும் பார்க்கின்ற போது விக்கிரவாண்டி இடைத்தேர்தலானது திமுகவுக்கு வேட்டு வைக்காம வேற என்ன வச்சிருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? அப்போ தோல்வி அடைஞ்சிருவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் விக்கிரவாண்டியில் திமுக எந்த அளவுக்கு பெரிய வெற்றியை பெற வேண்டும் என்று நினைச்சதோ அந்த அளவுக்கு பெரிய வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்பே கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சியை டெபாசிட் இழக்க வேண்டும், அதுக்கான வேலையை பார்க்குறோம் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அது இப்போ நடக்காது. அதுலேயே தெரிஞ்சுக்கலாம் மக்களுடைய கோபம் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. சரி, இவ்வளோ பெரிய நிகழ்வெல்லாம் நடப்பதற்கு அண்ணாமலை தான் காரணமா, அண்ணாமலை சதி திட்டம் தான் காரணமா அப்படின்னு சொல்லும்போது ஆர் எஸ் பாரதி சொல்கிறார். புதுக்கோட்டையில் ஒரு நிகழ்வில் கலந்து கொண்டு வருகின்ற பொழுது சொல்கிறாரு, ஏய்யா முதலமைச்சர் பதவி விலகணும்னு சொல்கிறீங்க, ரயில் விபத்து நடந்ததா இல்லையா, உயிரிழந்தாங்களா இல்லையா, அந்த அமைச்சர் வந்து பதவி விலகினாரா? அதே மாதிரி நீட்டு முறைகேடு காரி துப்புறானா இல்லையா உலகம் முழுவதும், அப்போது அந்த கல்வித்துறை அமைச்சர் பதவி விலகினாரா? இல்லை அதே குஜராத்தில் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சியில் இருக்கின்ற போது நூற்றி முப்பத்தி ஏழு பேர் விஷ சாராயத்தினால உயிரிழந்தாங்க, நரேந்திர மோடி அன்னைக்கு பதவி விலகினாரா? ஏன் எங்களை மட்டும் கேட்குற? யோ, விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடக்குது, சட்டப்பேரவை நடக்குது, இந்த மாதிரியான நேரத்தில் சரியாக இந்த மாதிரி மரணங்கள் நிகழுதுன்னா இதுக்கு பின்னாடி அண்ணாமலை தான் இருக்கணும், அவர் தான் ஏன் சரி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிவிட்டு எப்படிங்க சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, பாண்டிச்சேரியிலேருந்து தான் அந்த மெத்தனாலே வந்திருக்குது. இந்த பார், மெத்தனால் கொண்டு வரணும், ஆனால் எப்போ கொண்டு வரணுன்றதை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அண்ணாமலை அவர்கள் இன்ஸ்டிடியூஷன் கொடுத்ததுனால தான் சரியாக தேர்தல் நேரத்துலையும் சட்டப்பேரவை நடக்கின்ற நேரத்துலையும் இந்த மெத்தனால் கொண்டு வந்து எல்லாருக்கும் கொடுத்து கொண்டு இருக்காங்கய்யா. பின்னாடி அண்ணாமலை இருக்கலாமோ என்ற சந்தேகம் எனக்கு இருக்குது, நான் இந்த சந்தேகத்தை எழுப்புறேன் அப்படின்னு ஆர் எஸ் பாரதி அவர்கள் சொல்கிறாரு. என்னது, மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுவாங்களே அந்த மாதிரி ஆர் எஸ் பாரதி அவர்கள் சொல்கிறாரு. இதெல்லாம் எடுபடாது. இதுக்கான ஆதாரத்தை அடுக்கி இருந்தார்னா ஆர் எஸ் பாரதி அவர்கள் நிச்சயமாக மக்களுடைய கோபமானது அண்ணாமலை மீது திரும்பி இருக்கும்.
இந்த விஷசாராய மரணங்கள் தொடர்பாக திமுகவுக்கு ஏற்பட்டிருக்கின்ற கெட்ட பேரை எப்படியாவது திசை திருப்பலான்னு பார்க்குறாங்க, அவங்களால முடியல. அதனால் அண்ணாமலை மீது தூக்கி வீசுறாங்க. அதே மாதிரி தான் நம்ம பீட்டர் அல்போன்ஸ் அவர்களும் சந்தேகத்தை எழுப்புறார். சட்டப்பேரவை நடக்கின்ற இந்த தருணத்தில் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்றிருக்கிறோம் நாடாளுமன்ற தேர்தலில், நமக்கு வாக்களித்த மக்களுக்கு பல நலத்திட்டங்களை வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டப்பேரவை கூட்டியிருக்கின்ற இந்த தருணத்தில் இந்த மாதிரி நிகழ்வு திமுகவுக்கு எதிராக நடந்திருக்குன்னா யாரோ சதி வேலையில் ஈடுபட்டிருக்காங்க, இதை ஒட்டுமொத்த காவல்துறையும் வந்து பார்த்தீங்கன்னா விசாரிக்கணும் அப்படின்னு பீட்டர் அல்போன்ஸ் சொல்லியிருக்கின்றார். பீட்டர் அல்போன்ஸுடைய வார்த்தையில் இருந்தும் நம்முடைய ஆர் எஸ் பாரதியுடைய வார்த்தையில் இருந்தும் நாம் தெரிந்து கொள்வது என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுக்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் கிடையாது, வேற யாரோ செஞ்சிட்டாங்க அப்படின்னு வந்து பழியை யார் மேலேயாவது தூக்கி போட்டாதான் திமுகவுக்கு ஏற்பட்டிருக்கின்ற களங்கமானது நீங்கும், மீண்டும் மக்கள் ஆதரவானது நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. அதனால தான் திமுகவினுடைய இரண்டாம் கட்ட தலைவரும் காங்கிரசினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களும் இந்த விஷயத்தை திசை மாற்றும் விதமாக பழியை தூக்கி வேற ஒருத்தர் மேலே போடுறாங்க. அந்த அளவுக்கு திமுகவுடைய செல்வாக்கை காலி பண்ணியிருக்கிறது இந்த கள்ளக்குறிச்சி சம்பவம். நேரடியாக போனவங்களுக்கு நன்றாகவே தெரியும் அங்கே இருக்கின்ற கண்ணீரும் கம்பளையும். அதனால் திமுகவுக்கு கடந்த காலங்களில் இருந்த நல்ல பெயர் இப்போது இல்லை என்பது மட்டும் உணருங்க. இப்போ திமுக படிப்படியாக மக்கள் மத்தியில் தன்னுடைய செல்வாக்கை இழந்துகிட்டு வருது. மீட்டெடுப்பதற்கு என்ன செய்ய போகுது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இது வரைக்கும் பார்த்த நண்பர்களுக்கு நன்றிங்க.